வணக்கம். Narpavi health Tipsல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தேங்காய் பால் ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகாய், கொத்த அதுக்கப்புறம் கருவேப்பிள்ளை, கொத்தமல்லி, மூணு தேங்காய் இல்லைன்னா அவங்கவுங்களுடைய ரசத்தோட அளவுக்கு பொறுத்து தேங்காவை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு தேங்காய், அதுக்கப்புறமா ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது. குருமிளகு, அந்த மிளகு வறுத்துட்டு அது வறுத்துட்டு இருக்கும் போதே தனியா போடுங்க. தனியா வத வறுத்ததுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாய் போடுங்க. காஞ்ச மிளகாய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறமா இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி சீரகத்தை போட்டு கொஞ்சம் இது பண்ணி எடுத்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சதுக்கு அப்புறமா, கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா ரெண்டு மூணு பச்சை மிளகா கீறி போட்டு கொஞ்சம் வெங்காயம் கட் ப சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு, அது வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு தக்காளியை நல்லா கட் பண்ணி அதில் வந்து ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ரொம்ப நர நரன்னு இல்லாமல் மீடியமான இதில் வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த பொடி இருக்கு இல்லைங்களா, அரைத்து வறுத்து அரைச்சி வச்சிருக்க பொடியும் அதில் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி லேசாக சூ கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறம் கொதி வந்ததுக்கு அப்புறமா அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பாலை அதில் கலந்து, அதாவது முதல் பால், இரண்டாம் பால், மூன்றாம் பால் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் மூணாம் பால் விடுங்க, அதுக்கப்புறமா ரெண்டாம் பால், அதுக்கப்புறம் முதல் பால். இது பாலை விட்டு நல்லா இது பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சமா இந்த ரசம் வந்து கொதிக்க கூடாது. மேலே வந்து நுர மட்டும்தான் வரணும். அந்த வரும்போது மேலே வந்து கொஞ்சம் பொடியை தூவி விட்டுட்டு கொஞ்சமா லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுடுங்க. கொஞ்சம் அதுக்கு மேலேயும் கொஞ்சம் அந்த பொடியை அரைச்சி வச்சிருக்க அந்த பொடியை தூவி இறக்கி இறக்கிட்டு நல்லா கலரி விட்டு சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, இல்லை சூப் மாதிரியும் குடிக்கலாம். ரொம்ப சுவையா இருக்கும் தேங்காய் பால் ரசம். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.